Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு அருகே கொம்பநாயக்கனஹள்ளி தேசிய அதிவிரைவு நெடுஞ்சாலையில் மலையாள நடிகரான சிண்டாம் சாக்கோ வயது 41, இவர் கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து பெங்களூரு நோக்கி சொகுசு காரில் குடும்பத்துடன் இன்று காலை சென்று கொண்டிருந்தார். இதில் அவரது தந்தை சிபி சாக்கோ வயது 70, தாய் மரியம் கார்ல்ஸ் வயது 60, சகோதரர் ஜே கே சாக் வயது 36 ஆகியோருடன் சென்று கொண்டிருந்தார். காரை கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்த அனீஸ் வயது 42 என்பவர் ஓட்டிச் சென்றார். பாலக்கோடு அருகே பாறையூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்ற லாரி மீது சொகுசு கார் மோதியது. இதில் நடிகரின் தந்தை சிபி சாக்கோ சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஓட்டுநரை தவிர மற்ற மூவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்த பாலக்கோடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்த்தனர். உயிரிழந்த சிபி சாக்கோவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள சவக்கிடங்கிற்கு அனுப்பி வைத்தனர்.